வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். பாடியநல்லூர் ஜோதி நகரில் முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம், மரக்கன்றுகள் வழங்கும் விழா. சென்னை வடகிழக்கு மாவட்டம் சோழவரம் தெற்கு ஒன்றியம் பாடியநல்லூர் ஊராட்சி ஜோதி நகரில் ஒன்றிய கழக செயலாளர் மீ வே கருணாகரன் தலைமையில் கிளை கழக செயலாளர் சே முத்துக்குமார் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் ஏழை தாய்மார்களுக்கு பிரியாணி மற்றும் மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ கழக கொடியினை ஏற்றி இனிப்புகள் வழங்கி ஆயிரம் பேருக்கு பிரியாணி மற்றும் மரக்கன்றுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சோழவரம் தெற்கு ஒன்றிய கழக அவைத்தலைவர் ஏ காசி முகமது, துணை செயலாளர்கள் கே எம் துரைவேல், ப ஸ்ரீனிவாசன், கி வீரம்மாள், பொருளாளர் சே அரசு, மாவட்ட பிரதிநிதிகள் ரா விஜயன், ப சேகர், பொன் கோதண்டன், மாவட்ட விளையாட்டு அணி அமைப்பாளர் சன் முனியாண்டி, இலக்கிய அணி மாவட்ட துணை அமைப்பாளர் நா பரசுராமன், ஒன்றிய கவுன்சிலர் மாலதி மகேந்திரன் உள்ளிட்ட ஜோதி நகர் கிளை கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், அனைத்து அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.